நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து எட்டு மாதங்கள் ஆகின்ற நிலையில் இந்த நிலையில் சில நாட்களாகவே விஜயின் கடைசி படத்தை யார் இயக்குவது? யார் தயாரிப்பது? யார் யார் நடிப்பது? இதற்கு பதில் கூறுவது போல் கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் கடந்த செப்டம்பர் பதினான்கு ஆம் தேதி விஜயின் கடைசி படத்தின் அட்டேட்டை கொடுத்தது. அதில் ஒரு போஸ்டர் வெளியிட்டு ஹெச். வினோத் இயக்கத்தில் விஜய் நடிப்பதை உறுதிப்படுத்தியது. தற்போது இப்படத்தில் நடிக்கும் நடிகரின் போஸ்டரை வெளியிட்டுள்ளது. அதில் விஜயுடன் இணைந்து அனிமல் என்ற படத்தில் வில்லனாக நடித்து அனைத்து ரசிகர்களையும் கவர்ந்த பாபி தியோல்தான் விஜயின் படத்தில் நடிக்கவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.